அஸ்மத்குருப்யோ நமஹ. ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரः சித்தமத்யாபயந்தி. சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகழிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை. பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுரர்கொடியே சொல்பாவை பாடியுருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதியென்ன விம்மாத்தம் நாங்கடவா வண்ணமே நல்கு. சூடிக் கொடுத்த நாச்சியார் திருவடிகளே சரணம். நம்முடைய ஸ்ரீ சம்பிரதாயத்திலே மூன்று தத்துவங்களுக்கு ஏற்றம் சொல்லப்படுறது. அதாவது எத்யபி தத்துவத்ரயம் அப்படின்னு இருந்த சேத்தன அச்சேதன ஈஸ்வரர்கள் அப்படின்னு சொன்னாலும் முக்கியமாக நமக்கு இப்பொழுது இந்த பாசுரத்துடைய அனுபவத்துக்கு வேண்டிய மூன்று பேர் யார் அப்படின்னா பெருமாளும் பிராட்டியும் ஜீவாத்மாவும் அப்படின்னு, மற்றது மற்ற மற்ற உண்டான ஜீவாத்மாக்கள் அப்படின்னு கொள்ளப்படுறது. இந்த பிராட்டியை புருஷகாரமாக முன்னிட்டு அந்த எம்பெருமான் திருவடியை அடைந்தால் இந்த ஜீவாத்மா அந்த எம்பெருமானுடைய, அதாவது அந்த சேர்த்தி மிதுனத்தினுடைய திருவடிகளில் பண்ணக்கூடிய கைங்கரியம் தான் பரமபுருஷார்த்தம் அப்படின்னு கொள்ளப்படுறது. இந்த கண்ணன் எம்பெருமான் இருக்கிறானே அவனுக்கு பிராட்டி பேரில் அதீவமான ஆசை. அதே மாதிரி பிராட்டிக்கு இந்த எம்பெருமான் பேரில் அதீவமான ஆசை. எந்த அளவுக்கு ஆசை அப்படின்னா இந்த எம்பெருமான் பிராட்டியை முன்னிட்டு அவனை வந்து சேவித்தால் நம்முடைய பிராட்டியுடைய பரிகரம் அப்படின்னு ஆசையாக கொள்றான், கை கொள்றான். அதே நாம் பெருமானை சேவிக்கிறச்சே பிராட்டி ஓ நம் சுவாமியினுடைய ஒரு பரிகாரம், நம்முடைய சுவாமியுடைய ஒரு பக்தனா இருக்கிறான் அப்படின்னு அவள் ஆசையாக கை கொள்றான். இந்த மாதிரி அந்த எம்பெருமானுடைய பக்தர்கள்னு பிராட்டியும் பிராட்டியினுடைய பக்தர்கள்னு எம்பெருமானும் இந்த ஜீவாத்மாவை கை கொண்டு கடைசியில மூணு பேரும் சேர்ந்து ஆசையா ஆனந்தம் படுறா அப்படின்றது நம்முடைய ஸ்ரீ சம்பிரதாயம். மூன்று பேருக்கும் சமானமான ஆனந்தம் உண்டு, பிரம்மானந்தம்னு பேர். எம்பெருமானுடைய ஆனந்தத்தை தான் எல்லாருக்கும் வழங்குறான் இந்த எம்பெருமான். சீதா பிராட்டி இளைய பெருமாள் ரெண்டு பேரும் சேர்ந்து ராமனோட காட்டுக்கு போயிருந்த காலத்துல ரமமானா வனே திரயஹா அப்படின்றார். மூணு பேரும் சேர்ந்து ஆனந்தித்தார். பெருமாள் கைங்கரியத்தை கொண்டு ஆனந்தம் பட்டார், பிராட்டி கைங்கரியத்தை கொண்டு ஆனந்தப்பட்டாள், இளைய பெருமாள் லக்ஷ்மணன் கைங்கரியம் செய்து ஆனந்தம் பட்டார் அப்படின்னு காட்டுறது. கைங்கரியம் செய்யறச்சு ஆனந்தம் உண்டான்னா அது வேற ஒரு விஷயம். நேராக நமக்கு கைங்கரத்துல போக்கியத்தை இல்லை. எம்பெருமான் ஆனந்தம் பட்டால் நாம பண்ண கைங்கரத்தாலே எம்பெருமான் சந்தோஷித்தானே அப்படின்ற திருப்தி நமக்கு உண்டு, அந்த ஆனந்தம் நமக்கு உண்டு, ஒரு ஜீவாத்மாவுக்கு உண்டு அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்.
இப்படி ஸ்வரூபம் ஒரு மிதுன சேஷத்துவம் அப்படின்னு இருக்கிறச்சே நாம் ரெண்டு பேருக்கும், அதாவது பெருமாளுக்கும் பிராட்டிக்குமா நம்ம சேஷப்பட்டிருக்கணும், கைங்கரியம் பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு நம்முடைய ஸ்வரூபம் இருக்கிறச்சே சென்ற பாசுரத்துல சொல்றச்சே நப்பினங்காய் அந்த நப்பின்னைய சொல்றா உறங்காது எழுந்திராய் அப்படின்னு. அதாவது உந்துமதகளித்த நோடா தோல் தோல்வலியன் அந்த இடத்துல சொல்றச்சே கந்தங்குழலி கட கடைதிருவா வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்பா வந்து திரவாய் அப்படின்னு சொல்லி இந்த நப்பின்னை பிராட்டிய பிரார்த்திக்கிறாள் ஆண்டாள். எதனால என்ன, உன்னை புருஷகாரமா வச்சு அந்த கண்ணனை எழுப்பணும்னு பார்க்குறேன், நீ கொஞ்சம் அனுகிரகம் பண்ணணும், அந்த கண்ணனை நமக்காக ஆக்கி கொடுக்க வேணும் அப்படின்னு பார்த்த உடனே அந்த நப்பின்னை எழுந்து இவர்களை உள்ள விடுறதுக்குன்னு எழுந்து வர பார்த்தால், ஆனா கண்ணன் விடலையாம். கண்ணன் ஏன் விடலை? நப்பின்னைய கெட்டியா புடிச்சுண்டு அணைச்சுண்டு தூங்கி போயிட்டார். ஏன் அப்படின்னா கண்ணனுக்கு என்ன எண்ணம், இந்த நப்பின்னைய பிரார்த்திச்சு வந்திருக்காளோ இல்லையோ, இப்போதான் சொன்னேன் பிராட்டிய பிரார்த்திச்சு வந்தால் நமக்கு பெருமாள் விசேஷமா அனுகிரகிப்பர் அப்படின்றத பார்த்தோமே, அந்த மாதிரி இந்த நப்பின்னைய பிரார்த்திச்சு வந்தாலோ இல்லையோ, அப்போ இவர்களுக்கெல்லாம் நான் மேல விழுந்து காரியம் பண்ணணும் அப்படின்னு இதை காட்டக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். நான் சம்பிரதாயத்துல இதை சொல்றது உண்டு. பெருமாளும் பிராட்டியும் ஒரு ஜீவாத்மாவை ரட்சிக்கிறச்சே போட்டி போட்டுண்டு ரட்சிப்பா, நான் தான் ரட்சிப்பேன் நான் தான் ரட்சிப்பேன் போட்டி போட்டுண்டு ரட்சிப்பா அப்படின்றத ரொம்ப ஆச்சரியமா காட்டுறா. அந்த விஷயத்தை இங்க சொல்றா, இங்க இந்த ரெண்டு பாசுரத்துல காட்டுறா. அப்ப இந்த நப்பின்னை பிராட்டி கதவை திறக்கணும் அப்படின்னு வர்றச்சே நப்பின்னை பிராட்டியோட திருவடி பிடிச்சவர்களுக்கு நான் தான் ரட்சணம் பண்ணணும், நான் தான் அனுகிரகம் பண்ணணும், கண்ணன் வரணும்னு ஆசைப்பட்டாராம். ஆனபடியால நப்பின்னையை பிடிச்சுண்டார், நீ போகாதே நான் போறேன் அப்படின்னு அப்படியே ஒரு தன் கண் சாடையிலே காட்டி கொடுத்தார். அப்போ நப்பின்னை அப்படியே படுத்து தூங்கிட்டு இருந்தாலும் உடனே இந்த ஆண்டாள் சொல்றா, இந்த நப்பின்னை பிராட்டிய வர ஒட்டாம கண்ணா நீ தூங்குறிய, இது நியாயமா? உன்னுடைய திருவடிய பத்திரம், நீ கொஞ்சம் நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடாதா அப்படின்னு பிரார்த்திக்கிற பிரார்த்திக்கக்கூடிய பாசுரம் இன்றைய பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயொன்மணாளனை எத்தனை போதும் துயிலளவொட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாத்த இல்லாயால் தத்துவமன்னு தகவேலோரெம்பாவாய் அப்படின்ற இந்த அற்புதமான பாசுரம். இதுல முதல் பாதத்துல, அதாவது முன்னடி பின்னடின்னு ரெண்டு பிரிக்கிறாளே, அந்த முதல் அடியில முன்னடியில கண்ணனை எழுப்புறா, பின்னடியில நப்பின்னை பிராட்டியை திரும்பவும் எழுப்புறா. மூன்று பாசுரங்களால் நப்பின்னை எழுப்பப்படுறா. அதில் ஒன்றும் நேற்றைய தினம் அனுபவிச்சது உந்து மதகளித்தன் பாசுரம், அதில் பூர்த்தியா நப்பின்னையே எழுப்பப்பட்டா. இன்னைக்கு நாளைக்கு அனுபவிக்கக்கூடிய ரெண்டு பாசுரங்களாலே பாதி நப்பின்னை எழுப்பப்படுறா, பாதி கண்ணன் எழுப்பப்படுறா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமான ஒரு அனுபவம் காட்டுறது. அப்போ இந்த மாதிரி சொல்றச்சே கண்ணன் இருக்கிறானே அவன் எப்படி சயனித்து இருக்கிறான் அப்படின்னாக்கா நப்பின்னையினுடைய ஆலிங்கனத்துல நப்பின்னையை அணைச்சுண்டு த படுத்துட்டு இருக்கானா. அதை காட்டுறது kuthu vilakkeriya kottukkal kattilmel. மங்களத்துக்காக மங்களகரமா ஏத்தப்பட்டிருக்கிற ஒரு குத்து விளக்கு அது எரிஞ்சுட்டு இருக்கிறச்சே இந்த கண்ணனும் நப்பின்னையும் சேர்ந்து அவர் சயனிச்சிருக்கா. அதை கேட்கிற ஆண்டாள், நாம எல்லாம் எம்பெருமானே கண்ணனே உன்னை வந்து ஆசிரயிக்கணும்னா இந்த ஆயர்பாடியில இந்த கோப விருத்தர்கள் எல்லாம் விடமாட்டேன்றா. நம்முடைய பெரியவர்களெல்லாம் இருக்காளே உன்னோட சேர விட மாட்டேன்றா. உன்னோட வரணும் அப்படின்னா நீ போகக்கூடாதுன்னு தடுத்துடுறா வீட்டுல. அந்த மாதிரி தடுக்கிறச்சே நாம உன்னை வந்து சேரணும்னா ஏதோ ஒரு நடு ராத்திரி தேட வேண்டி இருக்கிறது. எங்கேயோ மணல் வா வார்க்கடல் மணல் குண்டின் புலரனின் வாசுதேவாவும் மறுபாத்தேன்னு எங்கேயோ மணல் திட்டில் போய் நிற்க வேண்டி இருக்கிறது. யமுனை கரையில மணல் திட்டில் நின்று காக்க வேண்டி இருக்கிறது. ஏதோ நடுராத்திரியெல்லாம் தேட வேண்டி இருக்கிறது. உன்னை வந்து பார்க்கணும்னா நாம யா இந்த அதாவது போது விடிஞ்சுடுத்தேன் கீழ்வானம் வெள்ளன்னு எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான்னு நாம எல்லாம் பயப்பட வேண்டி இருக்கிறது. அப்படி இல்லாம இந்த நப்பின்னை பிராட்டி இருக்காளே என்ன நோன்பு நொத்தாள் கொலோ, என்ன பாக்கியம் பண்ணா கண்ணனே அவ்வளோ அத்புதமா எந்த பயமும் இல்லாம எந்த லஜ்ஜையும் இல்லாம ஒரு படுக்கையா சேனித்து போகம் போ போகிக்கிறாளே இந்த கண்ணனை. விளக்கெரிச்சு நாம இருட்டு தேடுறோம், அவள் விளக்கேத்தி அந்த கண்ணனை அனுபவிக்கிறான். என்னே அவளுடைய பாக்கியம் அப்படின்ற kuthu vilakkeriya kottukkal kattilmel. இவ சயனிச்சிருக்காளே இந்த கட்டில் இருக்கிறதே எப்படி இருக்கிறதுனா கோட்டுக்கால் கட்டில். எம்பெருமான் ஒரு வீரன், நப்பின்னை ஒரு வீர பத்னி. இந்த எம்பெருமான் கண்ணன் நப்பின்னைய ச கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஏழு எருது அடக்கி தான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கார். அவ அந்த வீரத்தை காட்டி தான் கல்யாணம் பண்ணிருக்கார் இல்லையோ. வீர பத்னியாச்சே, அவளுக்கு சாதா கட்டில பத்து படுத்தா தூக்கம் வராதான். பின்ன எப்படிப்பட்ட கட்டில்னா ஒரு குவலையா பீடம்ன்ற யானையை கொன்னு அதனுடைய தந்தத்தாலே அதால கோடாலே பண்ணப்பட்ட கட்டில், அதுல மட்டும்தான் தூக்கமே வருமா. கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி. மெத்தென்ன பஞ்சசயனம், பஞ்சசயனம்னா ரெண்டு அர்த்தம் காட்டுறா. பஞ்சால பண்ணப்பட்ட சயனம், அதாவது பஞ்சு படுக்கை மெத்து மெத்துன்னு இருக்கிறது ரொம்ப நன்னா இருக்கிறது அப்படின்னு ஒரு அர்த்தம். இல்ல இல்ல, பஞ்சசயனம்னா அஞ்சு குணங்களோட கூடின சயனம், அஞ்சு குண குணங்களோட கூடின படுக்கை. என்ன அஞ்சு குணங்கள் அப்படின்னா அதுதான் காட்டுறார். ஒன்று மென்மையா இருக்கணும், மெத்து மெத்துன்னு இருக்கணும். ரெண்டாவது குளிர்ச்சியா இருக்கணும். மூன்றாவது வெண்மையா இருக்கணும், வெள்ளையா இருக்கணும். நாலாவது வாசனையா இருக்கணும், நல்லா நறுமணத்தோட கூடியிருக்கணும். அஞ்சாவது பார்க்கறதுக்கே அழகா இருக்கணும். இந்த அஞ்சு குணங்களோட கூடின சயனத்துக்கு பஞ்சசயனம் பஞ்சசயனம்னு பேர். அப்பேற்பட்ட மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி இந்த மாதிரி இந்த படுக்கையில நீ சயனித்திருக்கிறியேப்பா.
அங்க எப்படி சயனித்திருக்கிற அப்படின்னாக்கா மெத்தென்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை. அந்த நப்பின்னை இருக்காளே அவளுடைய அலங்காரத்தை இங்க காட்டுறது கொத்தலர் பூங்குழல். இந்த பு புஷ்பங்களெல்லாம் இருக்கிறதே கொத்து கொத்தா முடியில சாத்தி வச்சுட்டு இருக்காளாம் நப்பின்னை. எதனாலன்னா கண்ணனுக்கு அனுபவமோ இல்லையோ, அவனுக்கு ஆசையோ இல்லையோ, அவன் என்னன்னா ராத்திரியில உட்காந்து இதே வேலை வாழ்க்கை, இந்த புஷ்பத்தை எடுக்கிறா நப்பின்னாய் நான் உனக்கு சாத்துறேன் அப்படின்னு அந்த முடியில சூட்டி விடுவார். இந்த புஷ்பத்தை எடுப்பார் அப்படி சூட்டி விடுவார், அந்த புஷ்பத்தை எடுப்பார் இப்படி சூட்டி விடுவார். இந்த மாதிரி ராத்திரி முழுக்க சூட்டி சூட்டி கொத்து கொத்தா மு முடியல இந்த புஷ்பத்தை சாத்தி வச்சுட்டு இருக்கா நப்பின்னை. இந்த புஷ்பங்களுக்கெல்லாம் ஆசையா நப்பின்னை முடியல நாம ஏறிட்டோம், நப்பின்னை முடியல நாம ஏறிட்டோம்னு அங்கே மலர ஆரம்பிக்கிறதா. எப்போ? நடு ராத்திரியில. புஷ்பங்கள் எல்லாம் எப்போ மலரும்? பகல் வேளையில தானே. ஆனா இங்க எப்படி சொல்றா? கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை, அங்கே அலர்ந்திருக்கிற புஷ்பங்கள்ன்றாலே எப்படி சொல்றான்னா நப்பினுடைய முடியை ஏறின உடனே அது சூரியோதயான ஒரு சந்தோஷம் அப்படியே மலர்ந்து போச்சா. கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த அந்த அப்பேற்பட்ட அந்த நப்பின்னைய அணைச்சிண்டு தான் நப்பின்னை மேல படுத்து தூங்குறான், நப்பின்னை தன் மேல படுத்து தூங்க வைக்கிறான். இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி பரஸ்பரமா இந்த போகத்துல அனுபவிக்கிறச்சே இந்த நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். நப்பின்னை அணைச்சிண்டபடியாலே அவனுடைய திருமார்பு அகந்து போச்சான், பெருசாச்சான். உடனே ஒருத்தர் கேட்டார், ஒரு வேதாந்தி, சுவாமி இப்படி உண்டோ வேதாந்தங்களெல்லாம் என்ன சொல்றது தெரியுமோ? அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே அப்படின்னு அந்த எம்பெருமானுக்கு அவிகாரத்துவம், அவனுக்கு விகாரன்றதே கிடையாது. அவனுடைய திருமேனியோ ஸ்வபா ஸ்வரூபமோ சுபாவங்களெல்லாம் மாறாதுன்னு தானே சொல்றது. மாறாதுன்னு சொல்றவனுக்கு மலர் மார்பா இந்த மார்பு விரிந்தது அப்படின்னு சொல்லலாமா? இந்த விகாரம் சொல்லலாமா அப்படின்னா, அது சொன்னா நமக்கெல்லாம் அந்த விகாரங்கள், இந்த உடம்பு இருக்கு, நமக்கெல்லாம் இந்த உடம்பு இருக்கிறது இல்லையோ, இந்த உடம்பு பிறக்கிறச்ச எப்படி இருந்து, அதுக்கப்புறம் பா பால்யத்தில் எப்படி இருந்து, அதுக்கப்புறம் யௌவனத்தில் எப்படி இருக்கு இருந்து, இப்போ எப்படி இருக்கு, இனிமேல் விருத்தாப்பியம் வரச்ச மூப்பு அடையிறச்ச எப்படி இருக்கும், இதெல்லாம் மாறிண்டே இருக்குமோ இல்லையோ. இதெல்லாம் எப்படின்னா நாம வேணும்னு தடுக்க முடியாது. ஏன்? கர்மாவடியால வரக்கூடியது. ஆனா எம்பெருமானுடைய திருமேனியில அந்த அந்த விகாரங்கள் இருக்கிறதே கர்மாவால வரக்கூடியது இல்லை, அவனுடைய கருணையால அவனுடைய பிரீத்தியால வரக்கூடியது. தன்னுடைய பக்தர்கள் அணைச்சின்ற ஆசையில ஓம் பெருசா ஓ அதாவது மலர்ந்து நிற்குமா அவனுடைய திருமார்பு. அப்போ அதனுடைய கல்யாண குணத்துல ஒண்ணு, வியசனேஷு மனுஷ்யாணாம் பிருஷம் பவதி துக்கிதா உற்சவேஷு ச சர்வேஷு பிதேவ பரிதுஷ்யதி. எம்பெருமானுக்கு இந்த விகாரங்கள் எல்லாம் கருணையால வரக்கூடியது. தன்னுடைய பக்தர்கள் கஷ்டப்பட்டா அவளை காட்டிலும் ஜாஸ்தி இவன் கஷ்டப்படுறான். தன்னுடைய பக்தர்கள் நன்னா சந்தோஷமா இருந்தா அவர்களை காட்டிலும் சந்தோஷம் இவன் ஜாஸ்தி படுறான். அவர்களை அணைச்சுண்டா அவர்களை காட்டிலும் இவனுக்கு போகம் ஜாஸ்தி. மலர் மார்பா வாய் திறவாய். இந்த மலர் மார்பான்னு சொன்ன உடனே அவன் அது பேசாம இருந்தா. அதுக்கு தான் ஆண்டாள் கேட்கிறாளா, நீ நடந்து வரணும்னு பார்த்தேன், அது ஒன்றும் பண்ணல, குறைஞ்ச பட்சம் இருந்த இடத்தினுமே கஷ்டப்படாதீங்க கோபிகைகளே, நான் இருக்கேன், மா சுச்சகா சோகப்படாதீங்கன்னு ஒரு வாய் திறந்து சொல்றதுக்கு என்ன குறை உனக்கு? வாய் திறவாய். கண்ணன் பார்த்தா லஜ்ஜித்து போனா, அதாவது வெக்கி வெக்கம் வந்துடுத்து இந்த கண்ணனுக்கு, ச்சே இந்த கோபிகள் எல்லாம் இப்படி கேட்கிறாளே அப்படின்னு வாய் திறக்க போனா, இப்போ நேர்மார் முன்னாடி கண்ணன் நப்பின்னை அணைச்சிண்டு நீ போகக்கூடாதுன்னு தடுத்தாரா, இப்போ நேர்மார் நப்பின்னை தன்னுடைய கண்ணை பார்த்து வாய் திறந்தா இருக்கு உனக்கு அப்படின்றான். ஏன்? அதே காரணம்தான். இப்போ கண்ணன் திருவடியை பிடிச்சாலும் இல்லையா, நப்பின்னை எழுந்து நின்னுட்டா, உன்னுடைய திருவடி பிடிச்சவர்களே நான் தான் ரட்சிக்கணும், நீ எழுந்தா பார் அப்படின்னு கண்ணாலேயே ஒரு ஒரு மிரட்டி உட்காத்திருக்கா கண்ணனே. உடனே ஆண்டாள் கேட்கிறா, மா நப்பின்னையே, கண்ணன் வரேன்னு தயாரா இருக்கிறச்சே இந்த மாதிரி கண்ணாலேயே மிரட்டி அவனை உட்காத்திரியே நியாயமா? மைத்தடங்கண்ணினாய் நீயுன்மணாளனை எத்தனை போதும் துயிலள ஒட்டாய் காண். மைத்தடம் கண்ணினாய் மையார் கருங்கண்ணி கவல மலர்மேல் செய்யாள் திருமார்பினில் சேர் திருமாலேன் azhwar பாசுரம். அந்த எம்ப பிராட்டியுடைய கண் எப்படி இருக்கிறதுன்னா அவ்வளோ அழகா இருக்கும், ஒரு மான் விழிய போல இருக்கும். சொல்றது உண்டு, எம்பெருமான் இந்த கிஷ்கிந்தையில இருக்கிற காலத்துல ஹனுமான் செய்தி கொண்டுட்டார், கண்டேன் சீதையை அப்படி செய்தி கொண்டுட்டார். கொண்டதுக்கு அப்புறம் எப்படி இருக்கா, என்ன சொல்றா, அதான் மதுரா மதுராலாபா கிமாக மம பாமினி, நல்ல கிளிமொழியாள் இருக்கிறாளே, அந்த கிளிமொழியாள் என்னுடைய வைதேகி அவள் என்ன சொன்னா அப்படின்னு எல்லாம் கேட்குற காலத்துல பெருசா சொல்றாரு. அவர் சொன்ன விற்த்தாந்தங்கள் எல்லாம் சொல்லி கடைசியில சொல்றார், பா இந்த சீத்தை ஒரு ஜாகிரதைப்படுத்திருக்கா, உனக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கா, என்னன்னா ஊர்துவம் மாசான் ஜீவிஷ்யே, அந்த ராமன் மட்டும் வந்து என்னை த காக்கலன்னா ஒரு மாசத்துக்கு மேல நான் உயிர் தரிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கா. ஆனபடியால நமக்கு கடு இருக்கிறது ஒரே மாசம்தான், அதுக்குள்ள போய் பிராட்டியை மீட் ஆகணும் அப்படின்னா. பெருமாள் ஒரு மாசத்துக்குள்ள போகணுன்ற பத்தியெல்லாம் கவலைப்படலை. ரொம்ப கட்டிக்காரின்னா சீதை ரொம்ப கட்டிக்காரி அப்படின்னார். ஹனுமானுக்கு ஒன்றும் புரியல, ஏன்பா அப்படி சொல்ற? ஹனுமான் அதாவது பெருமாளை பார்த்து ஏன் இந்த மாதிரி சீதை ரொம்ப கட்டிக்காரின்னு சொல்றீ அப்படின்னா, ராமர் சொல்றாராம், பெருமாள் சொல்றார், நான் ஏதோ அவள் உடனே பிராணம் விடுறான்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஒரு மாசம் தரிக்கிறேன்னு சொல்லியிருக்காளே, ரொம்ப கட்டிக்காரி. என்னுடைய நிலைமை என்ன தெரியுமா, என்னுடைய முழு திருமேனியை பார்த்து பிரிந்து ஒரு மாசம் தரிக்கிறேன்னு அவள் சொன்னா, அவளுடைய ஒரு கண்ணழகை விட்டு எனக்கு ஒரு க்ஷணம் இருக்க முடியாது. அவள் ஊர்துவம் மாசான்ன ஜீவிஷ்யே அப்படின்னா நான் சொல்றேன், ந ஜீவேயம் க்ஷணமபி, ஒரு க்ஷணம் கூட என்னால முடியா இருக்க முடியாது. வினாதாம் அசிதே க்ஷணம், அவளுடைய கண்ணழகுன்றது ஒரே ஒரு அவயவம், அது மட்டும் விட்டு என்னால ஒரு க்ஷணம் இருக்க முடியாதே, அப்போ திருமேனின்னு நினைச்சா நான் என்னத்துக்கு ஆகணும் அப்படின்ற பெருமாள். அந்த மாதிரியான கண்ணழகை படைத்தவள், எம்பெருமானே தன்னையே எழுதி கொடுக்கிற அளவுக்கு கண்ணழகை படைத்தவள். அப்பேற்பட்ட மைத்தடம் கண்ணினாய். இவ கேட்கிறா, இந்த கண்ணழகெல்லாம் வச்சுட்டு பெருமாளை மயக்கி நம் காரியம் பண்ணலாம், புருஷகாரமா நீ இருப்ப, கண்ணனோட சேர்த்து வச்சிருவேன், நம் பாவத்தெல்லாம் அவன் பார்க்க மாட்டான்னு நாம எண்ணிருந்தோம். கடைசியில நீ ஆனா கண்ணனை வரக்கூடாதுன்னு அதே கண்ணாலே நீ தடுக்கிறிய, நியாயமா? மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை, உன் மணாளன்னு குத்தி காட்டுறான். எம்பெருமான் எப்பேற்பட்டவன் தெரியுமா? பதிம் விஸ்வஸ்யா, எல்லாருக்கும் பத்தியா இருக்கார். கோபி ஜன வல்லபகான் பேர் அவனுக்கு. எல்லா கோபிகளுக்கும் வல்லபனா இருக்கிறா. நீ ஒருத்தி மட்டும் அவனை கண்ணனை பூட்டி வச்சுட்டு உன் அறையில அப்படி பூட்டி வச்சுக்கலாமா? நியாயமா? எல்லா கோபிகள் நாமெல்லாம் வந்திருக்கோமே, நம்ம கூட அந்த கண்ணனை கொடுத்து எல்லாரும் அனுபவிக்க வேண்டாமா? கேட்கிறா, மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய் காண். எத்தனை போதுதான் இப்படி வச்சிருக்க, கொஞ்சம் கூட அவனை எழுந்துக்கவே விடமாட்டேன்றிய. துயிலெழ ஒட்டாய் காண் எத்தனை ஏலும் பிரிவாத்தகில்லாயால். உனக்கு அவ்வளோ ஆசையா கண்ணன் பேர்ல ஒரு க்ஷணம் கூட, அதாவது அவன் படுக்கை விட்டு எழுந்து வந்து இந்த வாசல் திறக்கிறதுக்கு கூட உனக்கு விட்டு இருக்க முடியாதா? அந்த அளவுக்கு அகலகில்லே நிறையும் அப்படின்னு சொல்ற நிஜம். ஆனா இந்த அளவுக்கா இந்த படுக்கை எழுந்து படுக்கலை என்ன இறங்கி வரக்கூடாத அளவுக்கு அணைச்சுன்னு படுத்துட்டு தூங்கியிருக்கியா? நம் கூட அவன் வரவே கூடாதா? எத்தனை ஏலும் பிரிவாத்தகில்லாயால் தத்துவமன்னு தகவு ஏலோரெம்பாவாய். தத்துவமன்னு தகவன்னு, அன்னுன்றது ரெண்டு இடத்துலையும் காக்காட்சி நியாயத்தால் அன்வைக்கிறது. தத்துவமன்னு தகவன்னு, நீ பண்றது சரியில்லைம்மா, சரி, கட்டாயமா சரியில்லை. நீ புருஷகார பூத்தையா இருக்கணும், நம்ம கண்ணனோட சேர்த்து வைக்கணும். நீ பார்த்தா பிரிச்சு வைக்கிற, இது நியாயம் இல்லை. உன்னுடைய கருணைக்கு இது எங்கேயும் போறாது. நீ எப்பேற்பட்டவள்னா ஒரு பாவமே பண்ணிருந்தாலே அப்பேற்பட்ட ஜீவாத்மாவிலே சேர்த்து வைக்கிறவோ. நாம கண்ணனை தேடி வரோம், நம்ம சேர்த்து வைக்க மாட்டேன்ற. உன்னுடைய கரு பாப்ப அதாவது புருஷகாரத்துக்கும் இது சரியில்லை, உன்னுடைய கருணைக்கும் சேராது. ஆனபடியாலே உடனே நீ எழுந்து வந்து இந்த கண்ணனோட நம்ம சேர்த்து வைக்கணும்னு காட்டுற அற்புதமான பாசுரம். குத்து விளக்கெரிய kottukkal kattilmel மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்வா வாய் வாய்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலள ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாத்தகில்லாயால் தத்துவமன்னு தகவேலோரெம்பாவாய் அப்படின்றது. இது மேலும் நப்பின்னை எழுந்து வரலேன்றதா சரித்திரம். சுவாமி இவ்வளோ பிரார்த்திச்சிருக்காளே வர வேண்டாமானா ஒரு காரணத்தினால வரல. அது என்ன காரணம், அவள் அப்புறம் எப்படி வந்தா, கண்ணனையும் நப்பின்னையும் சேர்த்து எப்படி எழுப்பினா அப்படின்றத நாளைய தினம் அனுபவிக்க பிராப்தம். ஆனால் உங்கள் எல்லாரிடத்துலையும் ஒரு விண்ணப்பம், நாளை இன்னும் இங்கே நான் இருக்கிறதில்ல, நம்ம ஊருக்கு கிளம்பி போயிடுவேன். ஆனபடியால் இந்த திருப்பாவை எல்லாமே நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி என்னுடைய யூடியூப் சேனலில் போடுறேன். உங்களுக்கு முடிஞ்சால் அந்த யூடியூப் சேனலில் அப்படியே தொடர்ந்து பாருங்கோ, அதை கேட்டு உஜ்ஜீவனத்தை அடையுங்கோ. நான் சொல்கிறேன்றபடியால் இல்லை, ஆண்டாள் சொன்ன திருப்பாவை எம்பெருமானுடைய விஷயமாக இருக்கிறதுன்றபடியால் அதை கேளுங்கோ அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். எல்லாரும் கேட்டு மகிழ வேணுமா பிரார்த்தனை. திருவாடிப்பூரத்தில் சகத்துதைத்தாழ்வாளியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாழ்வாளியே, பெரியாழ்வார் பெத்தெடுத்த வெண்வெள்ள வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னான ஆழ்வாளியே, ஒரு நூத்து நாற்பத்து முன்னுரைத்தாழ்வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாழ்வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர் பதங்கள் வாழியே. ஸ்ரீமதே சௌமியஜாமா திருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயான் நித்யஸ்ரீ நித்யமங்களம்.